அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம கற்றுக்க போகிறோம்னாக்கா, மைனர் பேன் கார்டை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு முதல்ல என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு அந்த குழந்தையுடைய, அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஆணோ பெண்ணோ யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மைனர் பேன் கார்டு தான் வரும். அந்த மைனர் பேன் கார்டுக்கு குழந்தையோடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்டுடைய ஆதார் கார்டு. அதாவது ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ண சொல்ல அந்த மைனராக இருக்கிற பட்சத்தில் அந்த குழந்தையுடைய போட்டோ ஒட்டக்கூடாது, அந்த குழந்தை வந்து கையெழுத்து போடக்கூடாது. இது வந்து பேரண்ட்டு தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஸோ ஆதார் கார்டு வந்து குழந்தை வைக்கணும். அதே போல் யார் வந்து இந்த பேன் அப்ளிகேஷனில் கையெழுத்து போட போகிறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இந்த 4 டாக்குமெண்ட்ஸும் ரொம்ப முக்கியமானது. இந்த டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுங்க நீங்கள் மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு போகலாம். இந்த மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா UTI உடைய வெப்சைட்டில் மட்டும் தான் ஒர்க் ஆகும். நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிற NSDL paperless ஐடியில் வந்து இந்த மைனர் பேன் கார்டை அப்ளை பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஸோ NSDL வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதில் வந்து நியூ பேன் கார்டு அப்ளை பண்ணலாம், கரெக்ஷன் பேன் கார்டு அப்ளை பண்ணலாம். ஆனால் மைனர் பேன் கார்டோ இல்லை கம்பெனி பேன் கார்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகளிர் குழுக்கு பேன் கார்டோ நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நம்ம கிட்டத்தட்டமாக ஒரு 15 வருஷமாக இந்த பேன் சர்வீஸ் வந்து எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். 5000க்கும் மேற்பட்டவங்க நம்மளுடைய வெப்சைட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2023 நவம்பருக்கு முன்னாடி ஐடி வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சர்வீஸ் ஒர்க் ஆகும். அதாவது NSDL service இல்லாமல், UTI 2.0 service இல்லாமல் PSA online service வந்து எல்லாருக்கும் ஒர்க் ஆகும். ஸோ சமீப காலமாக 2023 டிசம்பர்லேருந்து UTI 2.0 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடி வந்து இஷ்யூ பண்ணியிருந்தோம். அந்த ஐடியுமே பார்த்தோம்னாக்கா ஒரு 2 வருஷம் ஒர்க்கிங்கில் ஒர்க் ஆச்சு. இப்போ தற்போதைக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து UTI 2.0வும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. அந்த பேன் கார்டு அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேன் கார்டுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியான மெத்தடில் வந்து அந்த UTI உடைய ஆஃபீஸ்க்கு நீங்கள் அனுப்பாததுனால நிறைய பேருக்கு வந்து UTI வந்து அந்த ஐடி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும், அதாவது PSC ஆன்லைனில் வந்து ப்ராப்பராக நம்ம பேன் கார்டு அப்ளை பண்ணி புது பேன் கார்டோ, கரெக்ஷன் பேன் கார்டோ, இல்லை மைனர் பேன் கார்டோ, அதாவது மகளிர் குழு பேன் கார்டோ, எந்த பேன் கார்டு அப்ளை பண்ணாலும் கரெக்டாக ப்ராப்பராக மாதம் மாதம் அந்த டாக்குமெண்ட் வந்து யார் யாரெல்லாம் சென்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஐடி மட்டும், PS ID மட்டும் ஆன்லைனில் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்குடைய ஐடி வந்து ஒர்க்கிங்கில் இல்லை, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லியிருந்தோம், யார் யாரெல்லாம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கி நம்மளுடைய PSC online சர்வீஸில் பேன் கார்டும் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணி ப்ராப்பராக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும், மற்றவங்களுக்கு யாருக்குமே ஒர்க் ஆகாது. ஸோ 2023 நவம்பருக்கு அதுக்கப்புறம் வாங்கினவங்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த UTIயுடைய பிஎஸ்சி ஆன்லைன் சர்வீஸை யூஸ் பண்ண முடியாது. NSDL மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அதை ப்ராப்பராக நாங்கள் பேன் கார்டு அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் PDF அனுப்புவோம். அந்த PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த PDF கூட வந்து அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கி அந்த PDF கூட ஆதார் கார்டெல்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் ஒரு பிடிஎஃபாக எனக்கு வந்து ஜிபே, அதாவது பிடிஎஃப்பில் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணிவிடுவோம். அப்லோடு பண்ணி முடித்த பிறகு 3 நாள் கழித்து இந்த நபருக்கு வந்து பேன் கார்டு வந்துடுச்சு அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு அந்த ஆதார் கார்டு எல்லாம் UTI அஃபிஷியல் அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும். அதை அனுப்பணும் நீங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஆனால் UTI PSC online service யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகுதோ அவங்கெல்லாம் நான் இப்போ சொல்லி கொடுக்குற மெத்தடில் மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுங்கள். இப்போது அஃபிஷியலாக இருக்கக்கூடிய அந்த பிஎஸ்சி ஆன்லைன் UTI சர்வீஸை நம்ம லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணால் ஏஜென்ட் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும், அதை என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாலெட் பேலன்ஸில் வந்து 114 ரூபா இருக்குது. ஒரு பேன் கார்டு அப்ளிகேஷன் பண்ண சொல்ல நம்மளுக்கு 107 ரூபா வந்து சார்ஜஸ் வரும். இப்போ வந்து நியூ பேன் 49A சர்வீஸில் போயிட்டு பேன் அப்ளிகேஷன் உள்ளதில் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார் அலாட்மெண்ட் பேன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ண உடனே அஃபிஷியல் UTI வெப்சைட்டுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா for faster PAN allotment go paperless not request to submitted physical PAN application documentary proof and photo signature option for the digital mode Aadhaar based eKYC. Note the data will be fetched from Aadhaar database. So அதாவது NSDL paperless ID நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த UTI paperless ஐடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது ஓகே பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து மைனர் பேன் கார்டு அப்ளிகேஷன் போகிறதுனால அவங்களுக்கு வந்து பேப்பர்லெஸ் ஐடி வராது. அதனால் டிஜிட்டல் மோடில் போக முடியாது. அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் மோடில் தான் போக முடியும். ஆல்ரெடி இது ஃபிசிக்கல் மோடில் நம்ம செலெக்ஷனில் இருக்குது. இப்போ இங்கே செலெக்ஷன் ஸ்டேட்டஸ் ஃபார் அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு whether you are from defence NRIன்னு கேட்கும், நோ கொடுத்துக்கலாம். இப்போ பேன் கார்டு மோட் அதில் வந்து physical PAN card and இ பேன் கார்டு போத் இருக்கும், அது கொடுத்துட்டு சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணி முடிச்ச உடனே வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்திங்கனாக்கா டைட்டில் வந்து கொடுக்கணும். அது செலக்ட் நேம் ஆஃப் டைட்டிலில். ஸோ நம்ம வந்து குமாரி கொடுக்க போகிறோம். ஏன்னாக்கா ஒரு கேர்ளுக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுனால நம்ம குமாரி கொடுக்க போகிறோம். அதே ஒரு பாய்க்கு வந்து நம்ம பேன் கார்டு பண்ணுறதுனா ஸ்டீன் கொடுப்போம். ஸோ குமாரியே கொடுத்துருவோம் ஒரு கேர்ளுக்கு பண்ணுறதுனால. ஸோ இந்த லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம் இது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். Last name first name. Last நேம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்குதோ அந்த நபருக்கு வந்து, அதாவது யாருக்கு பேன் கார்டு நம்ம அப்ளை பண்ணுறோமோ அந்த நபருடைய பேர் தான் இங்கே அப்ளை பண்ணணும், அதாவது என்டர் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஆதார் கார்டில் இனிஷியல் முன்னாடி இருக்குது பின்னாடி இருக்குதுன்னு மாற்றி மாற்றி குழப்பமாக இந்த இடத்துல பேர் வந்து தப்பாக என்டர் பண்ணுவீங்க. அப்படி பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ முதல்ல நாங்கள் சொல்கிறோம், யாருக்கு நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம் மட்டும்தான் இந்த இடத்துல லாஸ்ட் நேமில் என்டர் பண்ணணும். அதாவது இனிஷியல் முன்னாடி இருந்தாலும் பின்னாடி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல யாருக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணுறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இதில் பேர் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு இனிஷியல் இல்லை அப்படின்ட்டா அவங்களுக்கு ஒரே பேராக அப்பா பேரும் பின்னாடி சேர்ந்துருக்குதுன்னா அப்படியே நம்ம சேர்ந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த குழந்தையுடைய ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்குன்னா துர்கா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த துர்கா கிருஷ்ணமூர்த்தியை நம்ம லாஸ்ட் நேம் ஃபஸ்ட் நேம்ன்ட்டு பிரித்து போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கலாம். என்டர் பண்ண முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நேம் ஆன் the கார்டில் நம்ம இங்கே லாஸ்ட் நேமில் என்ன நேம் நம்ம டைப் பண்ணுமோ அந்த நேம் ஆன் the கார்ட்லேயும் அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் have you been known by any other name, உங்களுக்கு வீட்டில் ஏதாச்சும் பேர் எக்ஸ்ட்ராவாக எதனா ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் இதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமே நார்மலாக நோ கொடுத்து விட்ருங்க. நோ கொடுத்துட்டு இங்கே ஃபீமேலுன்னு நம்ம அப்படியே செலக்ட் பண்ணிட்டோம், அப்படி வந்துடுச்சு. இது அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த். நிறைய பேர் வந்து ஆதார் கார்டில் வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் உங்களுக்கு ஆதார் கார்டு கொடுப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு டேட் ஆஃப் பர்த் வாய் வழியாக சொல்லுவாங்க, நீங்களும் என்ட்ரு பண்ணிவிடுவீங்க. என்ட்ரு பண்ணி முடிச்ச பிறகு பேன் கார்டே வராது. பேன் கார்டு வராத பட்சத்தில் ரொம்பவே நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ அழைச்சி அதை பற்றி நிறைய கேட்பீங்க. ஆதார் கார்டில் உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லைன்னா நீங்கள் அஃபிஷியலாக ஆதாருடைய வெப்சைட்டுக்கு போயிட்டு ஆதார் கார்டு புதுசாக டவுன்லோட் பண்ணி அந்த ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குதோ அந்த டேட் ஆஃப் பர்த் இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் பேன் கார்டு வந்து உங்களுக்கு அலர்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஆதாரில் டேட் ஆஃப் பர்த்து இல்லை, அவங்க ஏதோ ஒன்று சொன்னாங்க, நாங்கள் அப்படியே என்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பேன் கார்டு வராது. அதனால் ஒரு முறை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் போனால் போது நீங்கள் வந்து அவங்களுடைய ஆதாரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் பார்த்து போடுங்க. இப்போது இங்கே டேட் ஆஃப் பர்த்து நம்ம என்ட்ரு பண்ணோன்னா பக்கத்துலேயே பாருங்கள் மைனர் கேஸ் அப்படின்னு வந்துச்சு. ஸோ அது மைனர் அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பாக காட்டிடும். ஸோ 2007க்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா, இப்போ 2025, 2007க்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு மைனர் மைனர் கேஷ் வராது, டைரெக்டாக மேல்னே வந்துருங்க, அவங்களுக்கு மேஜர்னே வந்துடும். ஸோ இதில் அட்ரஸ் ஆஃப் the communication இதை வந்து கிளிக் பண்ணி அதில் ரெசிடென்சி கொடுத்துருங்க. அப்புறம் ரெசிடென்சி ஸ்டேட் அதை கிளிக் பண்ணி எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டை நம்ம கொடுக்கணும், நம்ம தமிழ்நாடு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ரெஃபரன்சேட்டிவ் ஸ்டேட், இது வந்து கண்டிப்பாக ஒரு மைனர் பேன் கார்டு நம்ம அப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்கு ரெஃபரன்ஸ்டேட்டிவ் அவங்க ஃபாதரோ மதரோ கொடுக்கணும். அதனால் இது எஸ் கொடுத்து தமிழ்நாடு செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆதார் நம்பர் கேட்கும். இந்த ஆதார் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மைனருடைய அந்த குழந்தையுடைய நம்பரை என்ட்ரு பண்ணணும், அவங்களுடைய ஃபாதர்து பண்ணக்கூடாது. என்ட்ரு பண்ணி முடிச்ச பிறகு மறுபடியும் அவங்க ரீ என்டர் ஆதார் நம்பர் கேட்கும், பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச பிறகு எதுக்காக இது ரெண்டு முறை என்ட்ரு பண்ண சொல்கிறாங்கனாக்கா, ஆதார் கார்டில் நம்ம ஒரு முறை எதுனா பிழையாக தப்பு பண்ணியிருந்தாலும் மறுமுறை நம்ம அது என்ட்ரு பண்ண சொல்ல அது பிழையே இல்லாமல் இருக்குதான்றதுக்காக தான் இந்த மாதிரி அவங்க ரெண்டு முறை என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா name as per Aadhaar card in enrolment ID, அவங்க ஆதார் கார்டில் எப்படி பேர் இருக்குதோ அதே முறை இங்கே ஒரு முறை என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்கும், அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிட்டோன்னா இதில் வந்து identity proof, address proof, date of birth எல்லாத்துக்குமே வந்து ஆதாரே நீங்கள் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு மேக் ஏ பேமெண்ட் கொடுங்க. மேக் ஏ பேமெண்ட் கொடுத்துக்கலாம். மேக் ஏ பேமெண்ட் கொடுத்து இந்த பேமெண்ட்டுடைய இன்ட்ரொடக்ஷன் வரும். அது ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சிடுங்க. படித்து முடித்த பிறகு அவங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நம்பர் கொடுப்பாங்க. அதை ஓகே பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பேரண்ட்டுடைய ஆதார் அண்டு இமெயில் ஐடி இங்கே என்ட்ரு பண்ணணும். ஸோ மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் ப்ராப்பராக ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஏன்னாக்கா அவங்களுக்கு 3 நாளில் எமர்ஜென்சியாக பேன் கார்டு தேவைப்படும். அதனால் 3 நாளாக அவங்களுக்கு மெயிலில் பேன் கார்டு வந்துடும். அதனால் ப்ராப்பராக அவங்கக்கிட்ட மெயில் ஐடி இல்லைனாலும் உங்கள் மெயில் ஐடி கொடுங்க. ஸோ மெயில் ஐடி கொடுத்து முடிச்சுட்டு இந்த பேரண்ட் டீட்டெயில்ஸ்னு இருக்கும், அது எப்பவுமே வந்து நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு இங்கே வந்து அவங்களுடைய பேரண்ட் ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், அதே மாதிரி கொடுங்க. ஸோ அவருடைய பேரண்ட்டு ஆதார் கார்டில் அவருடைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணமூர்த்தி பெருமாள்னு இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து பிரித்து போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னாக்கா கிருஷ்ணமூர்த்தி பெருமாள்னு பேர் ஒன்று இருக்குது. இனிஷியல் முன்னாடி பின்னாடி இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம பிரித்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது கிருஷ்ணமூர்த்தி பெருமாள்னு போட்டுக்கலாம்.
போட்டு முடிச்சு அதில் வந்து மதருடைய லாஸ்ட் நேம் கேட்பாங்க, அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா father name, select the name of the elder father or mother name இருக்கும். இது ஃபாதர் நேம் அப்படியே கொடுத்துட்டு நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே இதில் வந்து அந்த குழந்தையுடைய ஆதார் கார்டில் என்ன வந்து அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸ்ஸு கொஞ்சம் கூட மாற்றாமல் போடுங்க. ஸோ ஆதார் கார்டில் ஒரு அட்ரஸ் இருக்கும், நீங்கள் ஒரு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பேன் கார்டு வராது, அதுவும் அப்ஜெக்ஷனில் போட்டுருவாங்க. ஸோ அட்ரஸ் டைப் பண்ணி முடிச்சாச்சு. முடித்த பிறகு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும். அந்த சோர்ஸ் ஆஃப் இன்கமில் நோ இன்கம் கொடுத்து ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுப்போம். நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்த உடனே அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஏஓ கோடு வந்து டீட்டெயில்ஸ் எடுத்துக்கும். ஓகே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரன்சேட்டிவ் ஆக்சஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய ஃபாதர் நேமுடைய பேர், அட்ரஸ்ஸு எல்லாமே வந்து கொடுத்துப்போம். ஸோ இந்த பேர் அட்ரஸில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய ஃபாதர் நேம் வந்து பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணமூர்த்தி பெருமாள். ஸோ இது கிருஷ்ணமூர்த்தி பெருமாள் இருக்கிறதுனால இதை நம்ம நேமை பிரித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை அப்படியே வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபாதர் அட்ரஸில் ஃபாதர் ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸ் வந்து இங்கே என்ட்ரு பண்ணிப்போம். அட்ரஸ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து you do hereby declare that whatever stated about is the true in the capacity ஆஃப்னு கேட்கும். இதில் செலக்ட் கெப்பாசிட்டி கிளிக் பண்ணிவிட்டு ஒரு அடல்ட்டுக்கு வந்து நம்ம பேன் கார்டு அப்ளை பண்ணோம்னாக்கா இந்த இடத்துல ஹிம் செல்ஃப் here self கொடுப்போம். ஆனால் இங்கே வந்து மைனர் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுனால ரெஃபரன்சேட்டிவ் அக்சஸ்ன்னு கொடுத்துட்டு ஸோ அவங்களுடைய ஃபாதர் நேம் வந்து இங்கே நம்ம என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எந்த ஏரியாவிலேருந்து பேன் கார்டு அப்ளை பண்ணுறோமோ அந்த ஏரியாவுடைய வெரிஃபிகேஷன் பிளேஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ நான் வேலூர்லேருந்து பண்ணுறதுனால வேலூர் கொடுக்குறேன்.
இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப் இருக்குது. அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணி முடிச்ச உடனே ஒன்ஸு இது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ண சொல்லுவீங்க. செக் பண்ணிட்டு பிறகு மறுபடியும் சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணோன்னா ஜஸ்ட்டு ஒரு இந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அதோடைய அக்னாலஜ்மெண்ட் காப்பி வந்துடும். இந்த அக்னாலஜ்மெண்ட் காப்பியை நம்ம பிரிண்ட் கொடுத்து, ஸோ நீங்கள் பிரிண்டர் வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு பிரிண்ட் காமிக்கும். அந்த பிரிண்ட் காமிச்சுன்னா பிரிண்ட் எடுத்து கொடுத்துருங்க. ஸோ இது நான் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறதுனால இதை நான் வந்து சேவ் பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்க போகிறேன். பிடிஎஃபாக சேவ் பண்ணிட்டேன். ஸோ சேவ் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த அக்னாலஜ்மெண்ட் காப்பி பண்ண இடத்துலையே டவுன்லோட் பிடிஎஃப் ஃபார்ம்னு இருக்கும் பச்சை கலரில், அதை கிளிக் பண்ணி அந்த பிடிஎஃப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த பிடிஎஃப் நம்ம டவுன்லோட் பண்ணியாச்சு. அந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடுச்சு. அந்த பிடிஎஃப் அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிடிஎஃப் அப்ளிகேஷன் ஃபார்மில் அவங்க ஃபாதர்கிட்ட எங்கெங்கெல்லாம் கையெழுத்து வாங்கணுமோ அந்த இடத்துலலாம் கையெழுத்து வாங்கி அந்த பிடிஎஃபோட அவங்களுடைய அந்த குழந்தையுடைய ஆதார் கார்டு, அந்த பேரண்ட்டுடைய ஆதார் கார்டை நம்ம ஒன்றா ஒரே பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போது டாக்குமெண்ட் வந்து எப்படி அப்லோடு பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபார்ம் 49A அதில் போனீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்னு இருக்கும். அந்த டாக்குமெண்ட்ஸில் அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணலாம். அதை கிளிக் பண்ண உடனே இது no data available in tables அப்படின்னு வந்துடுச்சு. ஸோ என்றைக்கு நம்ம பேன் கார்டு அப்ளை பண்ணுறோமோ அன்றைக்கே டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணால் தான் இந்த இடத்துல வந்து டாக்குமெண்ட் அப்லோடுன்னு காட்டும். அப்படி 2 நாள் 3 நாள் லேட் ஆகிடுச்சுனாக்கா அந்த அப்ளிகேஷனெல்லாம் நம்ம வாங்கி கையெழுத்து வாங்கி அதை ரெடி பண்ணுறதுக்கு 2 நாள் 3 நாள் லேட் ஆச்சுனாக்கா அது வந்து இந்த இடத்துல நியூ ஃபார்ம் 49ல் டாக்குமெண்ட்டில் அப்லோடில் காட்டாது. அது எங்கே காட்டும்னாக்கா இங்கே பாருங்கள், பேன் அப்ஜெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த பேன் அப்ஜெக்ஷனில் கிளியரன்ஸ் 49A இருக்கும். இதில் ஃபைண்ட் அண்டர் அப்ஜெக்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணலாம். ஸோ அதை கிளிக் பண்ணோடனே இந்த இடத்துல வந்து பாருங்கள், துர்கா கிருஷ்ணமூர்த்தின்னு காட்டுது டாக்குமெண்ட்டு. ஆனால் ஃபைலில் டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணுற மாதிரி காட்டாது. ஸோ இது வந்து நம்ம எடிட் பண்ணி ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து நம்ம எப்படி இதுக்கு அப்ளை பண்ணணுமோ அதேமாரி அப்ளை பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துடணும். எதுவுமே பண்ணாமல் நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும். எல்லாமே நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே நம்மளுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வரும். அதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கனாக்கா பேன் அப்ஜெக்ஷன் உள்ளார அப்ஜெக்ஷன் கிளியரன்ஸ் 49A உள்ளார இந்த ஃபைண்ட் அப்ளிகேஷன் கீழே அப்லோடு டு கிளியர் அப்ஜெக்ஷன் டாக்குமெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம்.
அதை கிளிக் பண்ண உடனே அது உள்ள நம்ம எந்தெந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம யார் யாருக்கு இன்னும் அப்லோடு பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காட்டும். ஸோ நம்ம கடைசியாக வந்து துர்கா கிருஷ்ணமூர்த்தி தான் அப்லோடு பண்ணோம். ஸோ இந்த அப்லோடு வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பேன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் சிக்னேச்சர்னு காட்டுது. ஸோ இது வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா கிராப் அண்ட் அப்லோடு வந்து நியூ மெத்தட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டா அது ஒரு தனி பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் ப்ரௌசரை நம்ம கிளிக் பண்ணி அந்த ப்ரௌசரில் வந்து நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம டவுன்லோட் பண்ணி இப்போ துர்கா பேன் கார்டுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஸோ அந்த அதாவது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, ஆதார் கார்டு எல்லாமே இது உள்ளார நான் கொண்டு வந்துட்டு அப்லோடு ஃபைலுன்னு கொடுக்குறேன். அப்லோடு ஃபைலுன்னு கொடுத்தோன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, அந்த ஆதார் கார்டு, அந்த சிக்னேச்சரெல்லாம் அது காட்டும். ஸோ அதெல்லாம் நான் மறைக்கிறேன். அதெல்லாம் காட்டினா வந்து யூடியூப் தரப்பில் வந்து எதிரானது. அதனால் ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே ரெண்டாவது அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயோ அவங்களுக்கு வந்து அந்த சிக்னேச்சர் இருக்கும். அந்த சிக்னேச்சர் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணி ஸோ அந்த சிக்னேச்சர் இருக்கிற மற்ற இடத்துல மட்டும் நம்ம கிராப் பண்ணி ஸோ அது கரெக்டாக நம்ம கிராப் பண்ணிப்போம். கிருஷ்ணமதி கிராப் பண்ணிட்டோம்னா அந்த இமேஜ் எடுத்து இது உள்ளார நம்ம விட்டுட்டு அப்லோடு சிக்னேச்சர்னு இருக்கும். அப்லோடு சிக்னேச்சர் நம்ம கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல well done document upload successfully for application நம்பர்னு போட்டு அதுக்குள்ள name to be printed on card Durga கிருஷ்ணமூர்த்தின்னு வந்து. ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணோம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து யூடிஐயுடைய பிஎஸ்சி ஆன்லைன் சர்வீஸ் ஐடி ஆக்டிவேட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் கிடைக்காது. மற்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் வேணும்னா இதே மெத்தடில் டாக்குமெண்ட்டெல்லாம் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பி விட்டிங்கன்னா அதை அப்ளிகேஷனை நாங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவோம். நன்றி.